Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான kadalai maavu sambar ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். kadalai maavu sambar வந்து நான் இன்றைக்கி ரெண்டு ஃபேமிலிக்கு செய்கிறதுனால குவான்டிட்டி நிறையவா பெரிய வெங்காயம் நாலு எடுத்திருக்கேன். இது மீடியம் சைஸு தான். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு சோம்பு, கடுகு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கூடவே தக்காளியும் அதேமாதிரி நாலு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன். ஃபஸ்ட்டு பேன் ஹீட் ஆனதும் தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கறிவேப்பிலை, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துருங்க. இது வந்து கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு செய்யும்போது ரெண்டு வெங்காயமே போதும். ரொம்ப சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே நான் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி கூட சேர்க்குறேன். நீங்கள் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டாலே போதுமானது. குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா இதில் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் இந்த மாதிரி சேர்க்க போகிறதில்ல. ஸோ பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் லைட்டாக வாசனைக்காக தான் கொஞ்சமாக சாம்பார் தூள் தே சேர்ப்போம். அதனால் எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் கூட சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் குவான்டிட்டி கம்மியாக சேர்த்திங்கன்னா ரெண்டு தக்காளியே போதுமானது தான். தக்காளியும் சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வெந்து வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதுக்கு கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் இது கூடவே சேர்க்குறேன். கூடவே வாசனைக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் சேர்க்குறேன். நீங்கள் குவான்டிட்டி கம்மியாக செய்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூனே போதும். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதையும் நல்லா கிளறி விட்டு வேக விட்டுறலாம். மசாலா சேர்க்கும்போது சிம்மில் வச்சுட்டு அதை ஒரு ஒன் மினிட்டு நம்ம கிளறி விட்டுறலாம். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்து கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு வேக விடலாம். அப்போ தான் தக்காளி வெங்காயம் அந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வெந்து வரும். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியுமே குவான்டிட்டி எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது குழம்பு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நம்ம வந்து கடலை மாவை வந்து இதில் கரைச்சி சேர்க்கும்போது நல்லா கெட்டியாயிரும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு சீக்கிரம் கொதிக்கிறதுக்காக நான் அதை க்ளோஸ் பண்ணி வேக விடுறேன். இது தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கடலை மாவும் எடுத்து அதில் தண்ணி சேர்த்துட்டு இந்த கடலை மாவை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சது மட்டும் இல்லை, தனியாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சைடில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை இதில் சேர்த்து கிளறி விட்டுடலாம். கடலை மாவையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இறக்குறதுக்கும் ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலையும் கூடவே போடுறேன். எப்போவுமே நம்ம மல்லி இலை வந்து சிலர் இறக்கும்போது போடுவாங்க. பட் நம்ம இறக்குறதுக்கு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் முன்னாடியே போட்டோம் அப்படின்னா அந்த இலையோட எஃபெக்ட்டும் அதுக்குள்ளாட்டியும் நல்லா இறங்கி இன்னும் நல்ல ஒரு வாசனையாக வரும். அவ்வளோதான், நல்ல ஈஸி அண்டு டேஸ்டியான கடலை மாவு சாம்பார் ரெடி ஆகிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.